சர்வதேச விண்வெளி நிலையத்தில் கடந்த ஒன்பது மாதங்களாக சிக்கியுள்ள நாசா விண்வெளி வீராங்கனையான சுனிதா வில்லியம்ஸ் மற்றொரு விண்வெளி வீரரான வில்மோ ஆகியோர் நாளை செவ்வாய்க்கிழமை மாலை பூமி திரும்புவார்கள் என்று நாசா அறிவித்துள்ளது. மேலும் அவர்கள் பூமிக்கு திரும்பும் காட்சி நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்படும் என்றும் நாசா தெரிவித்துள்ளது. நாசா விண்வெளி வீராங்கனையான சுனிதா வில்லியம்ஸ் மற்றொரு விண்வெளி வீரரான வில்மோ ஆகியோரை பூமிக்கு திரும்பவும் அழைத்து வர அனுப்பப்பட்ட ஸ்பேஸ்எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் விண்கலன் வெற்றிகரமாக ஞாயிற்றுக்கிழமை சென்றடைந்தது. இந்த டிராகன் விண்கலத்தில் தற்போது சா்வதேச விண்வெளி நிலையத்துக்கு சென்றுள்ள அமெரிக்கா, ஜப்பான் மற்றும் ரஷ்ய நாடுகளைச் சோர்ந்த நான்கு விண்வெளி வீராக்களுக்கு சில பயிற்சிகளை சுனிதா வில்லியம்ஸ் அளித்து வருகிறார். இந்த நிலையில் மார்ச் பதினேழாம் திகதி இரவு பத்து நாற்பத்தைந்து மணிக்கு அமெரிக்க நேரப்படி சர்வதேச விண்வெளி மையத்தில் இருந்து டிராகன் விண்கலம் விடுவிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விண்கலத்தில் சுனிதா, வில்மோ ஆகியோருடன் மேலும் இரண்டு விண்வெளி வீரர்கள் பூமிக்கு திரும்புகிறார்கள். சரியாக மார்ச் பதினெட்டாம் திகதி மாலை ஐந்து ஐம்பத்தேழு மணிக்கு அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தையொட்டி கடல் பகுதிக்கு டிராகன் விண்கலம் வந்து சேரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச விண்வெளி மையத்தில் இருந்து டிராகன் விண்கலம் விடுவிக்கப்படும் காட்சி, பூமிக்கு வந்து சேரும் காட்சிகள் அனைத்தும் நேரடியாக நாசா ஒளிபரப்பு செய்யவுள்ளது.